எங்க தம்பி அதுக்குள்ள துண்ண ஆரம்பிச்சிட்டான், கடிக்கிறான்.
டேய் சின்னப்பாடா
எங்க அண்ணா வேற சாப்பிட வேணாம்னு சொல்லுது. எங்க அக்கா சிரிச்சுங்குது. இந்த பாருங்க எப்படி இருக்கு எங்க அக்கா. எங்க அக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இவங்க யாருமே மதிக்க மாட்டுறாங்க. எங்க அக்காவே ஒரு தாள் இஷ்டம் இருக்குது. எங்க தம்பி பக்கத்துல நின்று மொத்த வாய் வச்சுங்கிறாங்க. இவன் ஜீவா, அவன் பேர் காவா.
ஆ விடு விடு விடு. மாட்டிங்களா? ஏய் வா வாடா இந்த பக்கம், நான் மாட்டுறேன்.
நம்ம அக்கா போகுது
ஏய்
இசிக்கிறதுக்கே.
ஏய் நானே மாட்ட மாட்டேன், கம்முனு இருங்க.
உங்களுக்கு பணக்கம் பார்க்கணுன்னா அங்கே பாருங்க,
முதல்ல இந்த கொலை மாட்டலாமா?
பாருங்க பணக்கா.
மாட்டு.
எங்கள் அக்கா ட்ரை பண்ணுதுங்க.
நீங்க கம்முனு இருங்க. ஆ
இதை பாருங்க பணக்கா தெரிதா? ஆ மாட்டிச்சுங்க.
இல்லடா
இப்போ இசிக்க போகிறாங்க நம்ம பசங்க.
இப்போ லாஸ்ட் மாட்டீங்களா?
மாட்டிக்கிச்சு. இப்போ இசிக்கிறாங்க பாருங்க மூணு பேரும். ஆனால் வரல.
ஏய் ஒத்தே ஐ ஐ ஐ
இதை பாருங்க நம்ம பிரபு அதே மூஞ்ச காட்டிட்டு.
இங்க பாருங்க, இந்த சாவித்திரி தான் அடங்கவே மாட்டேங்குது.
ஆமா அதோ சாவித்திரி அங்க இருக்கு.
ஏங்க நீங்க போங்க, உனக்கு தலைக்குதே தெரிய மாட்டா.
இதுதான் எங்க அங்க எங்க அண்ணா, இவன் தம்பி, எங்க அக்கா.
ஏய் பையன், ஏய் நான் தான் என்ன பண்றது, நம்ம பணங்க
இது பணங்கா இருக்கிறோம். இது சாவித்திரி ட்ரை பண்ணுது.
பணங்க சீசன் வரல இருந்தாலும் நம்ம பணங்க வந்து
ஆமா பணக்கார இருக்கிறதுக்கு வந்திருக்கோங்க. நல்லா இருக்குங்க பணக்காலாம்.
காயில எடுத்து போய் மாட்டிக்கிறா.
ஒத்த கண்ணா இருக்கிறாங்க பாருங்க. நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
ஏய் இங்க காமி, ஏய் இங்க காமி.
ஆ பாருங்க எங்க அக்கா காமி காமிந்து
ஏய் நீங்க அத்தனை பேர் நான் கூட சொன்னீங்க.
இதோ அச்சிடுமா என்ன
ஏய் குறி இப்படி இல்ல போன
கோவப்படுதுங்க.
போன் வாங்கடா.
சரி சரி நான் எங்க அண்ணா வீர கொண்டு ஏந்து வரான்.
டேய் சரி
எங்க அக்கா பாருங்க சிரிச்சுக்கினே போகுது.
எல்லாரும் உங்க அக்கா தான்.
நாங்க மாங்க பணம் காத்துன்னு இருக்காங்க அறக்கமல்ல.
மாட்ட வாங்கடா டேய்.
ஆ மாட்டேன்னு சொல்லிடுச்சு எங்க அக்கா.
ஏய் மாட்டா டேய்.
இப்போ பாருங்க எப்படி சிக்க போறாங்கன்ட்டு.
ஐயோ
ஐயோ மாட்டிக்கினார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லாம மாட்டலாங்க.
நீங்க மாட்டுங்கன்னு தானா?
ஒரு மாட்டிக்கினுச்சுன்னா ஒரே வேட்டை தாங்க.
நீங்க மூடுங்க.
மூடுங்கன்னு சொல்லுதுங்க எங்க அக்கா.
இதை பாருங்க பாருங்க எப்படி பணக்கா தொங்குதுன்ட்டு.
ஆ மாட்டீங்க.
ஆ மாட்டிக்கிச்சுன்னு எங்கள் தம்பி சொல்கிறான். மூஞ்சி வேற தெரியல. ஆ சீக்கிரங்க. ஆ விழுந்துச்சுங்க. இதோ பாருங்க, இதோ பாருங்க, குடு குடுன்னு ஓடுறாங்க. இதோ பாருங்க, எம்மா பெருசு. எங்க அக்கா பாருங்க, எங்க அக்கா பாருங்க ஐயா.
அது மூஞ்சி
எங்க தம்பி வேற எத்தனை ஓடுறாங்க முள்ளு தாப்புக்கு. ஆ இதோ பாருங்க, நல்லா இருக்கா?
ஓ இது பாருங்க, இதுதான் எங்களுது.
வேடா டேய் வேடான்னு சொல்றேங்க.
அப்பா அதே மாதிரி சின்ன நேரா போயாண்டி.
இத பாருங்க நல்லா இருக்கா?
நான் பாய் இப்ப நான் தின்னல.
இப்போ இன்னொன்று அறக்க போகிறோம்.
இப்பதான் அதுக்குள்ள தின்னேலேன்ற.
ஏய் நான் நீ நக்கல
பாருங்க, இந்த பாருங்க எங்க தம்பி அதுக்குள்ள துண்ண ஆரம்பிச்சிட்டான், கடிக்கிறான்.
டேய் தின்ன பாருடா.
எங்க அண்ணா வேற சாப்பிட வேணாம்னு சொல்லுது.
நான் நிச்சயமா தீபி
எங்க அக்கா சிரிச்சுங்குது. இந்த பாருங்க எப்படி இருக்கு எங்க அக்கா. எங்க அக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இவங்க யாருமே மதிக்க மாட்டுறாங்க. எங்க அக்காவே ஒரு தாள் இஷ்டம் இருக்குது. எங்க தம்பி பக்கத்துல நின்னுங்கிறான். நான் வந்து இங்கே தான் இருக்கேன். Hi friends. ஆ இந்த இருக்கு பாருங்க. ஆ விழுந்துச்சுங்க விழுந்துச்சுங்க. குடு குடுன்னு ஓடி எங்க அக்கா வேற எத்திச்சுட்டேன். அப்புறமா பார்த்தா பஸ்ஸு. ஆ குடு குடுன்னு ஓடி இப்படி வச்சுங்க. ம் சூப்பராக இருக்கு. அப்புறமா
தராங்கடா இத.
என்ன
அவ்வளோதாங்க.
ஒரு குழந்தை
ஹாய், நான் தான் வீடியோ வச்சிருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு கோல் தான் ஃப்ரெண்ட்ஸ் அத்துக்கிறோம். இப்போ தான் இப்போ தான் வந்தேன்ல, அஞ்சு மணிக்கு தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு அஞ்சு மணிக்கு தான்.
இப்போ தான் ரெண்டு கோல் தான் அத்துக்கிறோம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் மரத்துக்கு
விடும் எங்கள் அக்கா ட்ரை பண்ணுங்க. வேறு மரத்துக்கு வந்துட்டோம். எங்கள் தம்பி ஒரு அப்படியே ஒரு பனக்காய் வச்சு வீசுறான் என்ன, ஏன் அப்படி சொல்லிங்கிற அப்படின்ட்டு. நான் நல்லா தானேங்க சொல்கிறேன். எங்கள் அக்கா பாருங்க எம்மா பெருசு. அதில் வந்து என்னவோ மரம் இருக்குது, எங்களுக்கு தெரில அது.
கோத்து அரை அந்ததுக்கா
அது பாருங்க. ஆ இதை பாருங்க தெரியுதா? ஆ தோ இருக்கு பாருங்க தொரடு. ஆ
இப்போ பாருங்க நம்ம தம்பி மாட்டாரு, பறக்க போறாங்க, அறக்க போறாங்க, வீந்துடுச்சுங்க.
சும்மாவே போட்டுறாங்க இங்க.
ஆனால் இது கொஞ்சம் அஞ்சு காய் தான் இருக்குங்க.
இத பாருங்க நம்ம தம்பி எத்தனை வராரு,
நம்ம பிரபு தம்பி எத்தனை வராரு போட்டாரு.
போட்டாரு.
இப்போ
மறுபடியும் வேற மரத்துல போறாங்க.
லைனாக மரம் தாங்க.
பாருங்க லைனா இருக்கு பாருங்க, அஞ்சு ஆறு மரம்.
மரம் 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 இந்த சரியா சாரிங்க.
அது மரங்க, நான் சரியாம சொல்லிட்டேங்க, மன்னிச்சிடுங்க.
எனக்கு ஒரே சிரிப்பு, என்னை காட்டுங்க அப்படின்னு சொல்ல. நான் தான் தீபிகா.
இருங்க, இதை பாருங்க இப்ப மாட்டிட்டாங்க. இப்ப நம்ம தேவிகா அக்கா தான் மாட்டிருக்காங்க. ஆ இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆ வந்து அது பணக்கா தெரியுதுதாங்க, அது இருக்கு பாருங்க.
பணக்கா இதுதாங்க. அதோ பாருங்க, பறக்க முடியலன்னு எடுத்துட்டாங்க. ம்
அதை பாருங்க, அவங்க ஆர்வமா அளக்குறாங்க.
ம்
நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். எங்க அக்காவுக்கு அப்படியே சிரிப்பு வருது.
இந்த பாருங்க, ஒருத்த தம்பி ஏ கே கே நான் நிங்கிறான் பாருங்க. பணக்கா எடுத்து வீசுறாங்க.
அடிக்கிறதுக்கு வரான், எங்களை அடிக்கிறதுக்கு வரான், அவனை அடிச்சிடணும்.
இந்த பாருங்க, ரெண்டு பேர் தான் ட்ரை பண்ணிருக்காங்க. தேவிகாவும் கிரியும் நாம் பிரிச்சுட்டாங்க, இழுக்க போறாங்க.
இழுத்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இவன் ஒத்த வாய் வச்சுங்கிறாங்க. இவன் ஜீவா, அவன் பேர் காவா. பிரபு, அது புரபிங்க, அது புரிபி புரபி திருநா ருதி.
இந்த பாருங்க, பணக்கா இருக்குன்னு தூக்கி தூக்கி போடுறாங்கங்க. இந்த பாருங்க, நம்ம அக்காவால முடியலங்க, அதுதாங்க போறாங்க அப்படிக்கா பார்க்கறதுக்கு சீன் பட்டுன்னு.
இவங்க தேங்காய்
இந்த பாருங்க, அவன் திம்முறா வீசுறாங்க. அந்த அக்கா மேல இப்ப விழுந்துருக்குங்க. அவன் திம்முறங்க, அவனுக்கு அவங்களுக்கு லைக் பண்ணாதீங்க.
அறுத்துட்டாங்க.
அறுத்துதாங்க நம்ம கிரி தம்பி அறுத்துட்டாங்க. தேவக்கா வருதுங்க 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 வருதுங்க. டேய்,
இப்போ தாங்க நம்ம அறுத்துக்க கொஞ்ச நாள்.
இப்பதாங்க நாலு கொலை அறுத்துருக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு.